கிழக்கே வெளுக்காம இருந்தா என்ன? இரவே முடியாம தொடர்ந்தா என்ன?
சொல்லுங்க மாமா.
என்னம்மா பண்ற?
வீட்டு வேலையெல்லாம் முடிச்சிட்டு இன்ஸ்டால ரீல்ஸ் போடுறேன்.
அதுல எல்லாம் கொஞ்சம் பாத்து இருமா, ஏதேதோ தப்பு நடக்குது நல்லா சொல்றாங்க.
கரும்பு கட்டோட இருந்த எறும்பு என்ன மாமா பண்ணும்?
இன்னும் ஒரு வருஷம் பொறுத்துக்கு செல்லம், கொஞ்சம் பணம் சேர்த்திட்டு நானும் மொத்தமாவே அங்கேயே வந்துறேன்டா. என்னால உங்களை பிரிஞ்சு தனியா இருக்க முடியல செல்லம். கொஞ்ச நாள் வாழ்க்கை நானும் நம்ம குடும்பத்தோட சந்தோஷமா இருக்கணும்னு ஆசைப்படுறேன். இந்த ஒரு வருஷம் மட்டும் நைட்டு பகல் பார்க்காம வேலை செஞ்சு கொஞ்சம் பணத்தை சேர்த்திடுறேன். நான் வரும்போது கொஞ்சம் பணம் கொண்டு வரணும்டா, அப்பதானே நம்ம சந்தோஷமா இருக்க முடியும்.
சரி மாமா, நெட் கார்டு முடிஞ்சு போச்சு, போட்டு விடுறீங்களா?
சரிம்மா, நான் உனக்கு போட்டு விட சொல்றேன். அந்த அண்ணா கடையில சொல்லிடுறேன், பணம் நான் அனுப்பி விட்டுறேன். சரிம்மா, பார்த்து பதனமா இருமா, கொஞ்சம் ஜாக்கிரதையா இருமா.
ஏ மாமா, வேலை ரொம்ப கஷ்டமா இருக்கா?
கஷ்டமா தாம்மா இருக்கு, கையெல்லாம் வலி, உடம்பெல்லாம் வலி. என்ன என் பொண்டாட்டி குழந்தைகள்லாம் சந்தோஷமா இருக்கிறாங்கன்னு நினைக்கும் போது அந்த வலி எல்லாமே கொஞ்சம் சுகமா மாறிடுதுமா. சரி, இதுக்கு மேல பேசினா திட்டுவாங்க, நான் நாளைக்கு ஃபோன் பண்றேன். உங்களுடைய வாட்ஸ்அப் நம்பர் கிடைக்குமா?
எதுக்கு?
நான் டிப்ரெஷனா இருக்கிறப்பெல்லாம் உங்ககிட்ட பேசினா எனக்கு ரொம்ப ஹாப்பி ஆயிடும் மேடம். அதுக்காக தான் மேடம், ப்ளீஸ் உங்களுடைய நம்பர் அனுப்புங்க, நான் உங்ககிட்ட பேசணும் மேடம். ஆசையா இருக்கு உங்ககிட்ட பேசுறதே எனக்கு ஒரு வரம் மேடம்.
சொல்லுங்க மாமா.
யார்கிட்டமா இவ்வளவு நேரமா பேசிட்டு இருந்தே?
எங்க அண்ணா ஒருத்தர் போன் பண்ணாரு, அவர்கிட்டதான் இவ்வளவு நேரம் பேசினேன்.
நீங்க யாரு என்ன சொன்னாலும் என் பொண்டாட்டி பத்தி எனக்கு தெரியும். அவ என்னைக்கு எனக்கு துரோகம் பண்ண மாட்டா, தெரிஞ்சுக்குங்க. வைங்க போன. இனிமே என் பொண்டாட்டி பத்தி நீங்க தப்பா சொல்லாதீங்க.
பெற்ற குழந்தையை பஸ் ஸ்டாப்பில் விட்டுவிட்டு இன்ஸ்டா காதலனுடன் ஓட்டம் எடுத்த தாய்.
எல்லாரும் உன்னை தப்பா சொன்னப்போ என் பொண்டாட்டி எனக்கு துரோகம் பண்ண மாட்டான்னு நம்பணுனே, அந்த நம்பிக்கைக்கு நீ கொடுத்த பரிசு இதுதானா? தொழில தோத்து போயிட்டா கூட போராடி மறுபடியும் ஜெயிச்சிடலாம். ஆனா உன்ன மாதிரி தப்பான வழியில போய் வாழ்க்கையில தோத்து போயிட்டா வாழவும் கூடாது, நீ வாழ தகுதியும் இல்லாதவ. வாழ்க்கையில தப்பான வழிங்கிறது ஒன் வே ட்ராக் மாதிரி, திரும்பியும் வர முடியாது, வரவும் கூடாது. செக்ஸுங்கிறது ஒரு மனுஷனுக்கு வாழ்க்கையில 10% சந்தோஷம் தாண்டி, அதையும் தாண்டி 90% சந்தோஷம் வாழ்க்கையில இருக்கு. அதெல்லாம் ஏன் உங்க கண்ணுக்கு தெரிய மாட்டேங்குது? ஆனா இது மட்டும்தான் 90% சந்தோஷம் நினைச்சு வாழ்க்கையை தொலைச்சிட்டு ஏன்டி இப்படி எல்லாம் போறீங்க?
ஆனா நீ ஒருத்தி இன்னைக்கு செஞ்ச தப்புனால நீ ஒரே நாள்ல செத்துருவே. ஆனா வாழ்க்கை பூரா நானும் என் குழந்தைய செத்துக்கிட்டு தாண்டி இருக்கணும். நாங்க என்னடி பாவம் பண்ணோம்? இனிமே எந்த ஜென்மத்திலையும் நீ மனுஷனா பிறந்துடாத, வேற உயிரினமா கூட இந்த பூமியில பிறந்துடாத. அதுக்கான தகுதி உனக்கெல்லாம் இல்லை. இணையதளம்னு வந்துட்டா தப்பான 10 நாய்க்கு வலைய போடத்தான் செய்வானுங்க. நம்ம தான் சிக்காம வரணும். நல்லதை பாருங்க, நல்லதை மட்டும் செய்யுங்க. இப்படி அநியாயமா குடும்பத்தை கெடுக்காதீங்க. நீங்க போறோம் இல்லாம உங்களுக்கு பின்னாடி எத்தனை பேர் பாதிக்கப்படுவாங்க அப்படிங்கிறத கொஞ்சமாவது நினைச்சு பாருங்க.